மீனா, முத்து, சுருதி மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்களோட பூ எல்லாமே ஆன்லைனில் கூட விற்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியா, உண்மையாவா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம், ஆன்லைனில் நீங்கள் விற்கலாம், நான் எல்லாமே பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது விஜயாக்கு. ஆமாம், அப்படியே ஆன்லைனில் பூ விற்க போகிறா சொன்ன மாதிரி இவ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே தான் இருக்கா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முத்துக்கும் மீனாக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாத்தியாப்பா, அப் அம்மாவோட வாயிலிருந்து என்ன வருதுன்னு பாத்தியாப்பா, அதுவும் மீனா முன்னேறிட்டே வராளாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஆமாம் ஆமாம், இன்றைக்கி தான் வாயில நல்ல வார்த்தையே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஒன்றும் இல்லாத வந்தவெல்லாம் எப்படி இவ நல்லா இருக்கா, ஆனால் இவ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீ ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க, ஆனால் இங்கே இவ பாரு, அதுவும் எங்கள் வீட்டு பணத்திலேயே இந்த இவ வந்து அந்த கடையெல்லாம் வச்சு கொடுத்தா, இப்போது என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு, ஒன்றுமே இல்லாத மலேசியாலேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு பொய் சொன்னவ இவ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? இதுக்கு முன்னாடி மனோஜ் எந்த வேலைக்கு போனாலும் ஒரு வேலைக்கு கூட அவர் நிலையாக இருந்ததே இல்லை தெரியுமா? நான் வந்த உடனே தான் இந்த ஸ்டோர் ரூம் வச்சு கொடுத்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காரு, இப்போ நாலு பேரை வச்சு அவர் வேலை வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு கோவமாக வருது. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க நீ? நீ ஸ்டோர் ரூம் வச்சு கொடுத்தியா? என் வீட்டுக்காரோட ரிட்டையர்மெண்ட் பணம் அது, என்னவோ நீ என்னவோ பணம் போட்டு வச்சு கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஒன்றுமே இல்லாத பொய் சொல்லிட்டு வந்தவ நீ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க? இன்னொரு வாட்டி என் பையனை பற்றி பேசினா அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாருங்க மீனா எப்படி பேசிகிட்டு இருக்காங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் தானே மனோஜ் கொஞ்சம் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி என்னை பற்றி அவகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு, நீ இருந்தாலும் இல்லைனாலும் என் பையன் நல்லா இருந்திருப்பான், வெளியே போர்டை பார்த்தியா எத்தனை டிகிரி வாங்கியிருக்கான்னு பாரு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அப்பா பணம் எல்லாத்தையுமே கரைச்சதே இவன் தான் படிச்சு படிச்சு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பாரு, அவனோட நேரம் நல்லா இருக்கு, அவன் அறிவாளி, அதனால் அவன் நல்லா இருக்கான். இன்னொரு வாட்டி என்னால் தான் மனோஜ் நல்லா இருக்கான்னு சொன்னேன், ஏய் என்னடா பண்ணலாம் இவளை, இவளை எப்படியாவது அறுத்து விட்டுடலாம், இவ வேணவே வேணாடா இந்த வீட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கோவமாக கத்துறாங்க. அங்கே வந்து அப்படியே மனோஜ் வர்றாரு. என்ன மனோஜ், என்ன உங்கள் அம்மா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அப்படியே அமைதியாக இருக்க, என்ன உங்கள் அம்மா சொன்ன மாதிரி நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே கத்துறாங்க. ஐயோ ரோகிணி வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மனோஜ் அப்படியே போகிறாரு. அப்படியே கோவமாக வருது ரோகிணிக்கு. என்ன பேசிகிட்டு இருக்காங்க, என்ன மனோஜ் கிட்ட இருந்து பிரிச்சிருவேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோகிணி அப்படியே மனசால ரொம்ப ஒரு மாதிரி அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சுருதி ரூமுக்கு போகிறாங்க. போனவுடனே ரவி உட்காந்து அப்படி சொல்கிறாரு, ஆமாம் இங்கே பாரு, உன்னோட ரெஸ்டாரண்ட்டை நீ மட்டும் தான் எல்லாமே ரன் பண்ணணும் சரியா, நான்லாம் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, உங்களை நான் எங்கே கூப்பிட்டேன்? நான்லாம் கூப்பிடவே இல்லையே, என்னோட ரெஸ்டாரண்ட்டை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. அம்மா கிட்ட சொல்லி சொல்கிறது ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து படுக்கிறாங்க. என் பக்கத்தில் படுக்காத போ, கீழே போய் படுப்போ அப்படி தலாணி தூக்கி போடுறாரு. சுருதிக்கு அப்படியே கோவமாக வருது. ஏன் தலானியை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு அவரை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. சுருதி வெளியே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க விஜயா, ஆமாம் நீ மட்டும் தனியாக ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணிட்டு இருக்கே, கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஆண்டி, ஒன்றும் இல்லை. ஆமாம், இவ எது சொன்னாலும் அப்படியே நமக்கு எதிராக தான் பேசுவா. சரி இவ வழியிலேயே போய் இவளை மடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இல்லை நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எப்படியாவது ரவியை வந்து உன் கூட வர வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரவிலாம் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், அவனுக்கு தான் பிடிக்கலல்ல, எல்லாம் நானே ரன் பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே சுருதி போகிறாங்க. இவ திமிர் பிடிச்சவளாச்சே, இவகிட்ட போய் சொன்ன பாரு, இவ நம்ம பேச்சை கொஞ்சம் கூட காது கொடுத்தே கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயாவுக்கு கோவமாக வருது.